உங்கள் அனைவர் மீதும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் எம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பெருமதி வாய்ந்த சில நேரங்கள் துஆக்கள் கபூல் செய்யப்படக்கூடிய நேரங்களாக இருக்கின்றன. அந்த சந்தர்ப்பத்தை நம்மில் அதிகமானவர்கள் தவற விட்டு விடுகிறார்கள். அதிகளவு நன்மைகளை தருகின்ற அமல்களிலும் பொடுபோக்காக நம்மில் பல பேர் இருக்கிறார்கள் என்பது உண்மையாகும். அதிக நன்மைகளை இழக்கக்கூடிய மனிதர்கள் சொல்லுகின்ற விடயத்தை தன்னுடைய சிந்தனைக்கு எடுத்துக்கொள்வார்களேயானால், கடந்த காலங்களில் செய்த தவறுகள் இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்தில் செய்யாமல் இருப்பதற்கு இது ஒரு வழியாக அமையும். அந்த அடிப்படையில் சந்தர்ப்பத்தையும் அமல்களையும் தவறவிடுகின்ற அமல்கள் நேரங்கள் என்ன என்பதை பற்றி நாம் உங்களுடைய சிந்தனைக்கு தர இருக்கின்றோம். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தொழுகைக்காக ஒருவர் மஸ்ஜிதுக்கு வருகின்ற போது இமாமினுடைய வலது பக்கமாக அவருடைய முசல்லாவை எடுத்துக்கொள்ளட்டும். யார் ஒருவர் இமாமினுடைய வலப்பக்கமாக நின்று தொழுகின்றாரோ நிச்சயமாக அல்லாஹும் அவனுடைய மலக்குகளும் அந்த மனிதன் மீது சலவாத்து சொல்லுகிறார்கள் என்று சொன்னார்கள். அதாவது அல்லாஹ் அவருடைய பாவங்களை மன்னிக்கிறான் என்று சொன்னார்கள். இடதை விட வலதை முற்படுத்தி இமாமுடைய வலது பக்கமாக சஃபில் நிற்பதை நாம் வழக்கமாக்கிக் கொள்ள வேண்டும். இரண்டாவது நன்மை என்ன தெரியுமா? பள்ளிக்கு சென்றால் முதல் சஃபில இடத்தை எடுத்துக்கொள்வதற்கு நாங்கள் அதிக ஆர்வம் காட்ட வேண்டும். எத்தனையோ பல மக்கள் நேரகாலத்தோடு மஸ்ஜிதுக்கு சென்றாலும் முதல் சஃபில் இடம் இருந்தாலும் அதற்கு செல்வதற்கு அவர்கள் தயங்குகிறார்கள், கூச்சப்படுகிறார்கள் அல்லது பொடுபோக்காக இருந்து கொள்கிறார்கள். இமாமினுடைய வலது பக்கமாக நிற்க வேண்டும், அதில் முதல் சஃபில நிற்க வேண்டும். இதனுடைய பெருமதி தெரியாமல் அந்த நன்மையை நம்மில் அதிகமானவர்கள் இழந்து விடுகிறார்கள். அலட்சியமாக இருக்கின்ற மூன்றாவது விடயம் என்ன தெரியுமா? சஃபிலே நின்று கொண்டிருக்கிற போது ஒருவருக்கு இன்னும் ஒருத்தருக்கு நிற்கக்கூடிய இடம் இருக்குமையாக இருந்தால், இடைவெளி இருக்குமையாக இருந்தால், அந்த இடைவெளியை நிரப்புவதற்கு அதிகமானவர்கள் கவனம் செலுத்துவது கிடையாது. சஃபிலே இருக்கின்ற போது இடைவெளி ஒன்று இருக்குமையாக இருந்தால் அந்த இடைவெளியை நிரப்புவதற்கு ஒருவர் முன் வருவாரேயானால் அந்த நன்மைகளை அவர் அதிகமாக அடைந்து கொள்ளுவார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சஃபில் இடைவெளி இல்லாமல் அந்த இடைவெளியை நிரப்புகின்ற மனிதனுக்கு அல்லாஹ் கொடுக்கின்ற கூலியை மற்றவர்கள் அறிவார்களேயானால் அதற்காகவே தனியாக முயற்சி செய்து அந்த இடத்தை நிரப்பிக் கொள்வதற்கு ஆர்வப்படுவார்கள், ஆசைப்படுவார்கள் என்று சொல்லுகிறார்கள். ஆக இடைவெளி நிரப்புகின்ற விடயத்திலே நம்மில் அதிகமானவர்கள் அலட்சியமாகி இருக்கிறார்கள். அடுத்த ஒரு முக்கியமான விடயம்தான், தொழுகைக்காக நாங்கள் சஃபிலே நிற்கின்ற போது தக்பீர் தஹ்ரீம், ஆரம்ப தக்பீர், இமாம் அவர்கள் அல்லாஹு அக்பர் என்று தொழுகையில் தக்பீர் சொன்னவுடன் உடனே மௌமூமாக இருக்கின்ற மனிதனும் தக்பீர் சொல்லி தக்பீரை கட்டிக்கொள்ள வேண்டும். இந்த நன்மைகளை புரியாமல் நம்மில் அதிகமானவர்கள் தாமதித்துக் கொண்டு அலட்சியமாக சுய வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆக ஆரம்ப தக்பீரினுடைய நன்மை அறியாததன் காரணமாக அந்த நன்மையையும் தவறவிட்டு விடுகிறார்கள். அடுத்த நன்மை என்ன தெரியுமா? மகரிப், இஷா, சுபகு போன்ற தொழுகைகளில் இமாம் சத்தமாக சூரா பாத்திஹாவை ஓதி முடித்ததற்கு பிறகு வலத்தாலீன் என்று சொல்லியவுடன் இமாமோடு சேர்ந்து மஅமூம்களும் ஆமீன் என்று சொல்ல வேண்டும். ஒரு மஅமூமும் இமாமும் சேர்ந்து சொல்லுகின்ற அந்த ஆமீனோடு மலக்குகளும் ஆமீன் சொல்லுகிறார்கள். இந்த இருவருடைய ஆமீனும் மனிதர்களுடைய மலக்குகளுடைய ஆமீன் ஒன்றோடு ஒன்று சேருகின்ற போது அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன, அவர்களுடைய தரஜாக்கள் உயர்த்தப்படுகின்றன. ஆக இதில் அதிகமானவர்கள் பொடுபோக்கு செய்வதன் காரணமாக சூரா ஃபாத்திஹா ஓதி முடித்ததற்கு பிறகு இமாமோடு சேர்ந்து அதிகமானவர்கள் ஆமீன் சொல்லுவதற்கு முற்படுகிறார்கள் இல்லை. இதை அவதானிக்க முடிகிறது. அடுத்த ஒரு முக்கியமான விடயம்தான், தொழுகைக்காக சலாம் கொடுத்து முடித்ததற்கு பிறகு தொழுகை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று வலப்பக்கமும் இடப்பக்கம் சலாம் கொடுத்தவுடன் துஆ கேட்கின்ற மனிதனுடைய துஆ கபூல் செய்யப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். மூன்று நேரங்களில் ஒரு மனிதனுடைய துஆ அல்லாஹ்விடத்தில் மறுக்கப்பட மாட்டாது, அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான். அதில் ஒன்று, கடமையான தொழுகை முடித்ததற்கு பிறகு ஒருவர் அல்லாஹ்விடத்தில் கேட்கின்ற துஆ கபூல் செய்யப்படுகிறது. இவ்வாறாக துஆ கேட்காமல் பல மக்கள் எழுந்து செல்வதையும் பொடுபோக்காக உட்கார்ந்திருப்பதையும் அவதானிக்க முடிகிறது. இந்த பாக்கியத்தையும் இழந்து விடுகிறார்கள். மனிதர்கள் இழக்கின்ற அடுத்த நன்மையான நேரம்தான் வெள்ளிக்கிழமை ஜும்ஆவுடைய நாளில் ஹுத்பா பிரசங்கம் நிகழ்த்துகின்ற ஹதீப் அவர்கள் உட்காருகின்ற அந்த குறுகிய இடைவேளை மிகவும் பொறுமதி வாய்ந்த நேரம். ஹதீப் அவர்கள் உட்காருகின்ற அந்த சிறிய குறுகிய நேரம் துஆ கபூல் செய்யப்படக்கூடிய நேரம்.
அன்றைய ஜும்ஆவுக்காக நாங்கள் வருகின்ற போது முக்கியமான ஒரு துஆவோடு நாம் மனதிலே நினைத்துக் கொண்டு அங்கே வர வேண்டும். ஹதீப் அவர்கள் உட்கார்ந்தவுடன் அந்த துஆவை நாங்கள் மறந்து விடாமல் ஆர்வத்தோடு ஆசையோடு அல்லாஹ் என்னுடைய துஆவை கபூல் செய்வான் என்ற எதிர்பார்ப்போடு அந்த குறுகிய நேரத்தில் அந்த துஆவிலே நாம் ஈடுபட வேண்டும், அந்த துஆவை கேட்க வேண்டும். இந்த பெருமதி தெரியாதன் காரணமாக அதிகமான மக்கள் அதையும் தவற விட்டு விடுகிறார்கள். மக்களுடைய அடுத்த பொடுபோக்கான நேரம் என்ன தெரியுமா? ஒரு பிள்ளை தன்னுடைய தாய்க்கும் தகப்பனுக்கும் ஏதாவது உபகாரம் செய்ததற்கு பிறகு, உதவி ஏதாவது செய்து முடித்ததற்கு பிறகு, எந்த பிள்ளை அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கிறதோ அந்த பிள்ளையுடைய துஆ உடனே கபூல் செய்யப்படுகிறது என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். தாய் தகப்பனுக்கு உதவி உபகாரம் செய்வது என்பது நாளாந்த நம்முடைய வாழ்க்கையில் இரண்டர கலந்த ஒன்று. அதற்காக நாங்கள் பெரிதாக அலட்டிக் கொள்வதில்லை. ஆனால் தாய்க்கோ தகப்பனுக்கோ குடிப்பதற்கு தண்ணீரை கொடுக்கின்றோம், உண்பதற்கு உணவை கொடுக்கின்றோம், உட்காருவதற்கு கதிரையை எடுத்துக் கொடுக்கின்றோம், அவர்கள் குடிப்பதற்கோ ஏதாவது ஒரு தேவையை நாங்கள் நிறைவேற்றியதற்கு பிறகு உள்ளத்தால் எங்களுக்கு தேவையான ஒரு துஆவை கேட்டுக்கொள்கிற போது நிச்சயமாக அல்லாஹ் கபூல் செய்கின்றான். ஆக இவ்வாறான சந்தர்ப்பங்களை மக்கள் அதிகமானவர்கள் இழந்து விடுகிறார்கள். கேட்ட விடயங்களில் அதிக கவனம் செலுத்துவோமையாக இருந்தால் நிச்சயமாக அதிக நன்மையான பாக்கியங்களையும் நன்மைகளையும் எம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.